Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2 நாளா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதோட ரிலேட் ஆன மாதிரியான ஒரு வீடியோ தான் இது. என்கிட்ட நிறைய பேரு எப்பவுமே ஒரு கேள்வியா இப்ப வரைக்கும் கேட்டுட்டு இருக்கிற ஒரு கேள்விதான். சரி, இதுக்கு இன்னைக்கு கண்டிப்பா ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ, வேற எதுவும் கிடையாது. அக்கா, நீங்க வந்து காலையில எப்போல இருந்து சீக்கிரமா எந்திரிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க? ஏன் காலையில சீக்கிரமா வந்து எந்திரிக்கணும்னு நினைச்சீங்க? நீங்க முன்னாடி சின்ன வயசுல இருந்தே இப்படிதான் ஏர்லி மார்னிங் எந்திரிப்பீங்களா? இந்த மாதிரி நிறைய கேள்வி எல்லாம் வந்து இருக்கும். அதுக்கான பதில தான் இந்த வீடியோல நான் வந்து சொல்ல போறேன். நான் எப்போல இருந்து பிரம்ம முகூர்த்த பூஜையில வந்து எந்திரிக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு, சின்ன வயசுல இருந்தெல்லாம் கிடையாது. நான் எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா தூங்குற ஒரு ஆள் தான். சாட்டர்டே சண்டே அப்படின்னா 10 மணிக்கு 10:30 மணிக்கெல்லாம் வந்து எந்திரிப்போம். அதுக்கப்புறம் லேட்டா எந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஆக்சுவலா அப்படிதான் வந்து இருந்தேன் ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்குமே. அதுக்கப்புறம் இந்த 3 இயர்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் காலையில வந்து எந்திரிக்க வந்து ஆரம்பிச்சிருக்கேன். எதனால இப்படி காலையில நான் எந்திரிக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னா, இது வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து தோணுன ஒரு விஷயம் தான். பட் எனக்கு பிரம்ம முகூர்த்தத்தை பத்திலாம் எனக்கு சுத்தமா ஐடியாவும் கிடையாது. நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டது கூட வந்து கிடையாது. பட் ஒரு 3 இயர்ஸ் பேக் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து தெரியுது. பட் இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இதுல எந்திரிச்சா எல்லாமே நடக்கும், விளக்கேத்துனா நடக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய பேர் சொல்லியோ வீடியோஸ் வந்து பார்த்தோ நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு யார் மூலியமா தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்ட் மூலியமா தான். எப்படி நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்றத வந்து சொல்றேன். என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு பெரிய சேனல்ல வந்து ஒரு பெரிய போஸ்டிங்ல வந்து இருக்காங்க. அப்போ அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷோ ஒன்று வந்து நடந்திருக்கு. என்ன மாதிரி ஷோ அப்படின்னா, இந்த ராசி பலன்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஷோ. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா ராசி பலன் ஷோல அதுல ராசி பலன்லாம் சொல்றவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூக்காக வந்து வந்திருக்காரு. அப்போ ஷோ வந்து நடந்துட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா இவர் வந்து அவரோட ஆபீஸ் கேபின்ல இருந்து கொஞ்சம் வெளியில வந்து ஏதோ நின்னுட்டு இருந்திருக்காரு. அப்ப திடீர்னு அவர் சடனா பார்த்துட்டு இவர் வந்து, தம்பி என்ன பண்றீங்க, எத்தனை வருஷமா ஒர்க் பண்றீங்க அப்படின்னு அவர் அதான் ஆட்டோமேட்டிக்கா வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. இப்படி சொல்லியிருக்காரு, இப்பதான் சார் ஒரு 4 year 3 to 4 years ஆகுது இங்க ஜாயின் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது ஏன் அந்த விஷயத்த சொன்னாரு அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, தம்பி நீங்க வந்து காலையில எந்திரிங்க, ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சு இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு என்னவா உங்க லைஃப்ல நடக்கணும்னு தோணுதோ அதை வந்து ஒரு நோட்ல வந்து எழுதுங்க. எழுதிட்டு ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து நல்லா வந்து மனசார வேண்டிக்கோங்க, கண்டிப்பா நீங்க நினைக்கிற விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். சொல்லிட்டு அவர் போயிட்டு இருக்காரு. இவரும் வந்து சரி ஓகே அப்படின்னு விட்டுட்டாரு. எனக்கு அடுத்த நாள் காலையில நான் கிச்சன்ல சமைச்சிட்டு இருக்கேன், ஒரு 6:30 இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப வந்துட்டு தங்கம் இந்த மாதிரி வந்திருந்தாரு, அவர் பேரை சொல்லி சொன்னாரு. அவர் வந்து வந்து கொஞ்சம் ஃபேமஸான ஜோதிடர் தான் அவரு. வந்திருந்தாரு தங்கம், இந்த மாதிரி என்னை பார்த்துட்டு ஏன் தெரியல திடீர்னு அவரா கூப்பிட்டாரு, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாரு. அப்புறம் போகும்போது இதை வந்து சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்படியா, ஏன் தங்கம் ஒன்னு சொன்னாரு அப்படி. அப்பெல்லாம் 4 மணி அப்படின்றது எனக்கு ஆக்சுவலா மிட் நைட் அது.
ஏன்னா லீவு, நாளைக்கு தேவேஷ்க்கு சாட்டர்டே லீவு அப்படின்னா கண்டிப்பா 9:30க்கு தான் வந்து எந்திரிப்பேன். அதுக்கு முன்னாடி எல்லாம் எந்திரிக்கவே மாட்டோம். இவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, தங்கம் நீங்க தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில எங்களுக்கும் பிரேக்ஃபாஸ்ட் ஏதாவது ரெடி பண்ணி வச்சுட்டு, அதுக்கப்புறம் லஞ்சுமே முடிஞ்சதுன்னா சில டைம் ரெடி பண்ணி வச்சுட்டு கிளம்பிடுவாரு. ஏன்னா நீ அந்த 5 டேஸ் வந்து காலைல சீக்கிரமா எந்திரிக்கிற, 6 மணி 6:30 மணிக்கு எந்திரிக்கிறதே சீக்கிரம்னு சொல்லுவாரு. எந்திரிக்கிறல்ல, அதனால நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க, நீ நல்லா ரெஸ்ட் எடுத்து நல்லா தூங்கி லேட்டா எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அன்னைக்கு டே வந்து அப்படிதான் வந்து போகும். அந்த மாதிரிதான் வந்து இருக்கும். இவர் திடீர்னு இந்த மாதிரி சொன்னாரு அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு அப்ப அது பெருசாலாம் தோணவே இல்லை. அன்னைக்கு டே வந்து போச்சு, அடுத்த நாளுமே வந்து போச்சு. திடீர்னு நைட்டு ஒரு அவர் ஃபர்ஸ்ட் டே மார்னிங் வந்து சொல்றாரா, அன்னைக்கு டே ஃபுல்லா முடிஞ்சது. அடுத்த நாள் ஃபுல் டே முடிஞ்சு நைட்டு வந்து கரெக்டா ஒரு 1:30 மணி இருக்கும். அப்போ வந்து நான் கேட்கிறேன், தங்கம் நான் வந்து ஒரு விஷயம் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டே இருக்கேன் தங்கம், அது நடக்கலல்ல, நான் வேணா இதை ட்ரை பண்ணவா? அதுக்கப்புறம் அவர் சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 12 மணிக்கு அவர்கிட்ட நைட்டு கேட்கிறேன். அடுத்த நாள் கேட்ட உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, ஏன் தங்கம் 4 மணிக்கெல்லாம் எந்திரிக்க முடியுமா? நம்ம படுக்கிறதே மணி 12, 12:30 மணி ஆயிடுச்சு இப்பவே, நீ எப்படி 4 மணிக்கு எந்திரிப்ப அப்படின்னு. நான் எந்திரிக்கவான்னு கேட்கல தங்கம், ட்ரை பண்ணலாமா? நான் 4ல இருந்து எந்திரிக்க போறேன்லாம் சொல்ல, பட் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன் அப்படின்னோடனே இவர் என்ன சொன்னாரு, உன்னால முடியுமா? ஏன் தங்கம் நீ ரெஸ்ட் எடுறா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், பாத்துக்கலாம், என்னதானே எந்திரிக்க சொன்னாரு, நான் வேணா எந்திரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு தூக்கமே வந்து வரல. ஏன் இப்படி திடீர்னு ஒருத்தவங்க வந்து சொல்லணும்? சரி இவர் பண்ணுவாரானா, இவர் ஆஃபீஸ் போயிட்டு டயர்டா இருக்காரு. 4 மணின்றது சத்தியமா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னால பாசிபிளே வந்து கிடையாது. ஏன்னா எனக்கு தூக்கம் அவ்வளவு முக்கியம். அதை தாண்டி படுக்கிறதுக்கே 12 மணி ஆயிடுது, அப்புறம் எங்கிருந்து 4 மணிக்கெல்லாம் எந்திரிக்கிறது அப்படின்றதான் என்னோட மைண்ட் செட்ல வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னா, சரி செக் பண்ணி பார்ப்போம், யூடியூப்ல வந்து செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இவர் பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிச்சேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா காலைல எந்திரிச்சு விளக்கேத்த சொன்னாங்க. பட் இவர் சொன்னது வந்து எங்களை அவரை வந்து விளக்கெல்லாம் வந்து போட சொல்லல. காலைல எந்திரிச்சு நீங்க என்ன ஆக போறீங்களோ உங்களுக்கு இந்த விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்ல வந்து எழுதுங்க அப்படிதான் வந்து சொல்லியிருந்தாரு. சரி இதை பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கலாமே, அது வரைக்கும் எனக்கு இதை பத்தின நாலேஜ் எதுவுமே வந்து கிடையாது. யூடியூப்ல போய் அப்பவே சர்ச் பண்றேன். இவர் தூங்கிட்டாரு, எனக்கு தூக்கம் வரல. ஏன் அப்படி சொல்லியிருப்பாங்க? ஒரு விஷயம் உண்மையாவே வந்து நம்ம காலையில எந்திரிச்சு ஒரு விஷயம் அந்த மாதிரி எழுதுனா நடக்குமா? இப்படி எல்லாம் வந்து மைண்டுக்குள்ள வந்து திடீர்னு யோசிக்க வந்து ஆரம்பிச்சேன். ரொம்ப நாளா ஒரு விஷயம் நம்ம ட்ரை பண்றோம், பட் நம்மளோட லைஃப்ல அது நடக்கிறதே இல்லை, இது வேணா ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு ஒரு தாட் வந்து வந்துச்சு. என்ன பண்ணேன் அப்படின்னா 1 o'clock 1:30 இருக்கும், 2 o'clock கூட ஆயிட்டு இருக்கும்னு நினை வச்சுக்கோங்களேன். ஃபுல்லா வந்து தேட ஆரம்பிக்கிறேன். தேடும்போது அப்பதான் ஒரு ஷார்ட்ஸ்ல வந்து பாக்குறேன், காலைல பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு வீட்டுல விளக்கேத்தி வச்சுட்டு நீங்க நினைக்கிற விஷயத்த வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நான் என்ன பண்றேன் அப்படின்னா, எனக்கு நான் தூங்கல, 2 மணி வரைக்குமே நான் தூங்கவே இல்லை. ஒரு 1 ஹவர் தூங்கியிருப்பேன். ஷார்ப்பா பாத்தீங்கன்னா 4 மணிக்கெல்லாம் வந்து அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு உட்கார்றேன். பட் வந்து பாத்தீங்கன்னா தூக்கம் நல்லா பிரிஞ்சிருச்சு. அதனால இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் தூங்கிக்கலாமா, இதெல்லாம் பொய்யா இருக்குமா, யூடியூப்ல பாக்குற விஷயத்தெல்லாம் வந்து நம்ப முடியுமா, இப்படியெல்லாம் மண்டைக்குள்ள நிறைய விஷயம் ஓடிட்டே இருக்கு. எதுவுமே யோசிக்கல. டக்குன்னு போயிட்டு சரி குளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு குளிச்சிட்டேன். இது வந்து விளக்கேத்தணுன்றதை பத்தி மட்டும்தான் நான் பார்த்தேன். பட் காலைல குளிக்கணுமா எந்த ஒரு எதுவுமே எனக்கு வந்து கிடையாது. டக்குன்னு எந்திரிச்சு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, போய் குளிச்சுட்டு வந்து உட்காந்து வாசல்ல வந்து கோலம்லாம் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுல விளக்கேத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விளக்கெல்லாம் வச்சுட்டேன். பட் வந்து என்கிட்ட 5 விளக்கெல்லாம் வந்து இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்லை. இல்லை இருந்துச்சு, வீட்டுல அகல் விளக்கு வந்து இருந்துச்சு. முன்னாடி நல்லா அதை கிளீன்லாம் பண்ணி வைக்கல, எதுவுமே பண்ணல. பூஜை ரூம் அப்படியே தான் இருந்துச்சு. சாமிக்கெல்லாம் பூ போடல, அந்த மாதிரிலாம் எது, ஏன்னா பிளானே இல்லைல்ல எனக்கு. அந்த மாதிரி எதுவுமே வெல் பிளானா வந்து இதை பண்ண போறோம் இதை பண்ண போறோம் அப்படியெல்லாம் யோசிச்செல்லாம் எதுவுமே வந்து பண்ணல. காலைல எந்திரிச்சு இருந்த விளக்கு மட்டும் சும்மா அப்படியே தொடச்சிட்டு, வாஷ் பண்ண கூட இல்லை, அதை நம்ம தொடச்சிட்டு பிளேட்ல வந்து வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்களா. என்கிட்ட வந்து சில்வர் பிளேட் தான் இருந்துச்சு, நார்மல் பிளேட். அந்த சில்வர் பிளேட்ல வந்து 5 விளக்கு மட்டும் வச்சு இருந்த எண்ணெயை வச்சு விளக்கேத்தி நான் ஒரு விஷயம் இன்னையில இருந்து வந்து ஸ்டார்ட் பண்றேன். நான் வந்து 21 நாள் வந்து கண்டினியூஸா பண்றேன். என்னோட லைஃப்ல இது வந்து மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். மொதல் நாள் எந்திரிக்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அன்னைக்கு எந்திரிச்சு பண்ணும்போது காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டேன். என்ன சொல்றது, 7:30 மணிக்கு 7 மணிக்கு எந்திரிச்சு அவசர அவசரமா 8:30 மணி 8:45 அவர் ஆஃபீஸ் இருந்து அனுப்புவேன். காலைல அன்னைக்கு பாத்தீங்கன்னா 5 மணிக்கெல்லாம் பூஜை முடிஞ்சிருச்சா, 5 மணிக்குள்ளேயே வந்து விளக்கெல்லாம் ஏத்தி முடிச்சிட்டேன். அப்ப வந்து என்ன பண்றதுனே தெரியல. டைம் இருக்கு, கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு இருக்கேன். காலைல எந்திரிச்சோடனே இந்த ஜன்னல் கதவெல்லாம் திறந்து விடுவோம்னு சொல்லிட்டு ஜன்னல் கதவெல்லாம் திறந்து விட்ட உடனே ஒரு மாதிரி அந்த சைட்ல இருந்து ஒரு நல்ல காத்து, ஒரு மாதிரி ரொம்ப பிளசண்டா இருந்துச்சு. என்னைக்குமே இல்லாத ஒரு ஃபீல் வந்து அன்னைக்கு இருந்துச்சு. என்னடா ஒரு மாதிரி ரொம்ப புதுசா இருக்கே. ஏன்னா இது வரைக்கும் அதிகாலையெல்லாம் எந்திரிச்சு அந்த காத்தெல்லாம் என் மேல பட்டதே வந்து கிடையாது. சோஃபால இப்படி உட்காந்துட்டு இருக்கேன், பின்னாடி சைடு நம்ம வீட்டுல ஜன்னல் இருக்கும் பழைய வீட்டுல. காத்து வந்து நல்லா அடிக்குது, ஒரு மாதிரி நல்லா இருக்கு. என்ன பண்ண, நேரா ஒரு 5:30 இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே 5 o'clock வரைக்கும் உட்காந்துட்டு இருந்துட்டு ஒரு 5:30 வரைக்கும் அந்த சோஃபாலே உட்காந்துட்டு இருக்கேன். என்ன பண்றதுலாம் தெரியல. மண்டைக்குள்ள நிறைய யோசனை. நம்மள யாராவது பார்த்தா பைத்தியம் நினைப்பாங்களோ, இத்தனை மணிக்கு எந்திரிச்சு காலைல விளக்கு வைக்கிறோம், சரி ட்ரை தான் பண்ணி பார்ப்போம், இந்த மாதிரி நிறைய யோசனை. யாருக்கிட்டயும் சொல்லவும் முடியாது, சொன்னா நம்மளை பார்த்து சிரிப்பாங்களோ, இந்த மாதிரி யோசனை தான் என் மண்டைக்குள்ள இருந்துச்சு. போயிட்டு கிச்சன் ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டு 5:30 மணிக்கு சமைக்க ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் 7 o'clock எல்லாமே பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாமே வந்து முடிச்சிட்டேன். இவர் ஒரு 7 மணிக்கு எந்திரிச்சு வந்து பார்த்துட்டு பயங்கர ஷாக். என்னடா நைட்டு தூங்குனியா இல்லையா, என்ன இதுக்குள்ள எல்லா வேலையும் பண்ணி வச்சிருக்க. அதுக்குள்ளேயே நான் பாத்தீங்கன்னா வீடெல்லாம் பெருக்கி மாப் போட்டு தொடச்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்க்கு இந்த மாதிரி வீடியோஸ் வந்து எடுக்கிற வேலையெல்லாம் வந்து இருக்காதா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே வந்து முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு 7:30க்குலாம் உட்காந்துட்டு இருக்கேன். அவருக்கு லஞ்ச் பாக்ஸ்ல எல்லாம் போட்டுட்டு ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி உட்காந்துட்டு இருக்கேன். அவர் 7 to 7:30க்கு எந்திரிச்சு வந்து பார்த்துட்டு செம்ம ஷாக்கு. தங்கம் என்னடா காலைல எந்திரிச்சியா, வாசல்ல வந்து விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கு. பூஜை ரூம்லயுமே ஆக்சுவலா எண்ணெய் ஃபுல்லா ஊத்தி வச்சிருந்தேன், நல்லா பெரிய விளக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கு. வீடெல்லாம் சாம்பிராணி போட்டிருக்கேன். சாம்பிராணினா ஊதுவத்தி தான் ஏத்தி வச்சிருக்கேன். ஃபுல் தூபம்லாம் வந்து காட்டல. வந்து பார்த்துட்டு அவர் பயங்கர ஷாக், என்னடா எந்திரிச்சியா, நீ நைட்டு படுக்கும் போதே என்கிட்ட பேசும்போதே மணி 1 மணி, எப்பதான் நீ படுத்த அப்படின்னு சொல்லி கேட்டு உட்காந்து பேசிட்டு இருக்காரு. நான் சொன்னேன், இல்ல தங்கம் நான் ஒரு 21 நாள் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னும் போது, முடியுமா 21 நாள்லாம் எப்படி பண்ணுவே நீ, நீ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் வந்து பண்ணிக்கிறேன், அவர் எனக்காக தானே சொல்லியிருந்தாரு, நான் வந்து பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. பட் நான் வந்து பாத்தீங்கன்னா சரி தங்கம் பார்க்கலாம், நாளைக்கு எந்திரிக்க முடிஞ்சா எந்திரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அவரையும் ஆஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா அவர் குளிச்சுட்டு வந்து அப்படியே ஆஃபீஸ் கிளம்புறாரு. 8 மணிக்கெல்லாம் அவர் ஆஃபீஸே போயிட்டாரு. தேவேஷியுமே வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். ஸ்ரதன் வந்து நல்லா தூங்குறான். எனக்கு என்ன வேலை பார்க்கறதுன்னு தெரியல, ஏன்னா எல்லா வேலையும் வந்து முடிச்சிட்டேன். பாத்திரம் தேய்ச்சிட்டேன், சமைச்சிட்டேன், கிச்சன் கிளீன் பண்ணிட்டேன், வீடெல்லாம் பெருக்கி மாப் போட்டு தொடச்சிட்டேன். அதுக்கப்புறம் வேலையே கிடையாது. என்ன பண்றதுனே தெரியல, சும்மாவே உட்கார்ந்துட்டு இருக்கேன். எனக்கு என்னடா இது இவ்வளோ டைம் இருக்கு, 9 மணிக்கு 8:30 மணிக்கு தான் தேவேஷ் அந்த ஸ்ரதன் வந்து எந்திரிக்கிறான். அப்புறம் அவனை குளிக்க வச்சு ப்ரஷ் பண்ண வச்சுட்டு பெட்ரூமுக்கு போயிட்டோம். டிவி ஓடிட்டு இருக்கு, எந்த வேலையுமே வந்து கிடையாது, ஃப்ரீயா இருக்கேன். ஒரு மாதிரி மைண்டே வந்து ரொம்ப ரிலாக்ஸா ரொம்ப ஹாப்பியா வந்து இருக்கு. எனக்கு அது ஒரு மாதிரி புது ஃபீலிங்கா தான் வந்து இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு அதை இது பண்றதுக்கு. அப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, சரி ஓகே இது ரொம்ப நல்லா தான் இருக்கு அப்படின்றது ஃபர்ஸ்ட் நாள் ஃபீலிங்கா இருந்துச்சு. செகண்ட் டேவும் வந்து எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு செகண்ட் டேவும் ஷார்ப்பா வந்து எந்திரிச்சிட்டேன். ஒரு 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு. பட் 4வது நாள் வந்து பாத்தீங்கன்னா என்னால கண்ணை கூட திறக்கவே முடியல. எந்திரிக்கும் போது ரொம்ப யோசனை. எந்திரிச்சிட்டு ப்ரஷ் பண்ணும்போது யோசிக்கிறேன், நம்ம ஏதோ தப்பா ஒரு விஷயம் பண்றோமா, இதெல்லாம் வந்து பைத்தியக்காரத்தனமா இருக்குல்ல, நம்ம பண்றோம், அது எப்படி ஒரு விஷயத்த காலைல எந்திரிச்சு விளக்கேத்தி வேண்டிக்கிட்டா இப்படி நடக்கும் அப்படின்றது எனக்கு அந்த முதல் 2 நாள் மட்டும்தான் அப்பயும் யோசனை இருந்துச்சு. ஆனா 3வது நாள், 4வது நாள், 5வது நாள், 6வது நாள், 21வது நாள் விளக்கு வைக்கிற வரைக்குமே ஒரு மாதிரி இல்ல, இந்த 20 நாள் முடிச்சிட்டா போதும், ஏன்னா நான் ஸ்டார்ட் பண்ண விஷயத்த முடிச்சிடணும் அப்படின்றது மட்டும்தான் என் மைண்ட் செட்ல இருந்துச்சே தவிர, பட் அந்த 21 நாளுக்குள்ள நம்ம நினைக்கிற விஷயம் நடக்குமா அப்படின்றத நான் உண்மையா சொல்றேன், நான் ஒரு செகண்ட் கூட அதை நம்பி நான் அந்த விளக்கு வந்து ஏத்தவே இல்லை. ஒரே ஒரு செகண்ட் கூட எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை நான் வேணுன விஷயம் நடக்கும் அப்படின்ட்டு. டெய்லி எந்திரிப்பேன், சாமி கிட்ட கொஞ்ச நேரம் உட்கார்ந்து மனசார பேசுவேன். எனக்கு அப்படி பேசும்போது என்ன ஒரு நிம்மதி கிடைச்சது அப்படின்னா, நான் எந்த விஷயத்தெல்லாம் வந்து யார் யார்கிட்டலாம் ஃபோன் பண்ணி புலம்புவனோ, யார் யார்கிட்டலாம் வந்து எந்த விஷயத்த சொல்லுவனோ, எல்லாத்தையும் காலைல அந்த சாமி முன்னாடி உட்காந்து எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிருவேன். அப்போ நமக்கு என்ன ஒரு விஷயம் தேவைப்படும், நம்ம யார்கிட்டயாவது ஒரு விஷயத்த சொல்லும் போது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு நம்ம மனசுல இருந்த விஷயத்த சொல்லிட்டோம். அவங்க வந்து ஆறுதல் சொல்றாங்களோ இல்லையோ, அதை தாண்டி நம்ம விஷயத்த கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னு நமக்கு ஒரு விஷயம் தோணும்ல. எனக்கு வந்து அந்த நிம்மதி வந்து கிடைச்சிது. அதனால சொல்லும் போது ஒரு மாதிரி மனசே நிம்மதியாயிடும். அது என்ன சந்தோஷமான விஷயமா இருக்கட்டும், கவலையான விஷயமா இருக்கட்டும். சில நாள்லாம் உட்காந்து அழுதெல்லாம் இருக்கேன். ரொம்ப எக்ஸ்ட்ரீமா வந்து கவலையா இருக்கும்போது உட்காந்து அழுவேன். நான் உனக்கு விளக்கு வைக்கிறேன், காலைல எந்திரிச்சு இதெல்லாம் நான் பைத்தியக்காரி மாதிரி பண்றேன், ஆனா என் லைஃப்ல எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை, நான் இப்படியே தான் இருக்கேன், எனக்கு வந்து நான் உன்னை நம்புறதும் நம்பாததும் இந்த 21 நாள்ல தான் இருக்கு, நான் உன்னை நம்பி ஒரு விஷயம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா, நான் வந்து விளக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து ஏத்த ஆரம்பிச்சேன். பட் அந்த 21 டேஸ்ல முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு நாள் கூட ஓகே இது நடந்துரும் அப்படின்ற நம்பிக்கைலாம் சுத்தமா துளி கூட கிடையவே கிடையாது. பட் இந்த 21 நாள்ல என்ன மாறுச்சு அப்படின்னா, நடந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமா, அந்த விஷயம் வந்து நடந்துச்சு. 21 டேஸ்ல நான் நினைச்ச விஷயம் வந்து எனக்கு நடந்துச்சு. அது என்ன அப்படின்றத கண்டிப்பா நான் வந்து ஃபுல்லா வந்து டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கு முன்னாடி இந்த 21 நாள்ல என் லைஃப்ல என்னென்ன விஷயங்கள்லாம் மாறுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 21 நாள் வரைக்குமே நம்ம நினைக்கிற விஷயம் நடக்குமா அப்படின்ற நம்பிக்கை வந்து எனக்கு கிடையாது. ஆனா எனக்கு வந்து வேற விதமான நம்பிக்கை எல்லாம் கிடைச்சது. என்ன அப்படின்னா, காலையில லேட்டா எழுந்திருச்சு ஸ்ரதனை வச்சுட்டு இடுப்புல தூக்கி வச்சுட்டு கிச்சன்ல நான் நின்று சமைச்சிட்டு அவரை ஆஃபீஸ்க்கு அனுப்பி அதுக்கப்புறம் இவனை வச்சுட்டு ஒரு ஒரு வேலையுமா பண்ணும்போது எனக்கு இருக்கிற டிப்ரெஷன் வந்து அந்த 21 நாள்ல இருந்து அந்த டிப்ரெஷன் இல்லாம நான் வந்து ரொம்ப ஹாப்பியா ரொம்ப பிளசண்டா வந்து இருந்ததை என்னால ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. அடுத்த விஷயம், என் வீடு வந்து ரொம்ப நீட்டா இல்லை அப்படின்னாலும் டக்குன்னு காலைல ஒரு 8 மணிக்கு யாராவது என் வீட்டுக்கு வராங்க அப்படின்னா என் வீடு வந்து ஓரளவுக்காவது நீட்டா இருக்க மாதிரி வந்து இருந்துச்சு. கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே அந்த கிச்சன்ல பாத்திரம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த கிச்சனை துடைக்கவே முடியாது. நைட் அவர் வந்ததுக்கு அப்புறம் அப்ப கூட சில நாள் துடைப்பேனான்னு கேட்டீங்கன்னா மாட்டேன். ஏன்னா வந்து காலையில இருந்து வேலை வந்து லேட்டா எந்திரிக்கிறதுனால ஃபுல் டே ஸ்ரதனோட டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஃபுல் டே வேலை பார்த்துட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதனால வீடு வந்து வீக்லி ஒன்ஸ் தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். மந்த்லி ஒன்ஸ்லாம் கூட சில டைம் க்ளீன் பண்ணியிருக்கேன். அப்பதான் டெலிவரி ஆன டைம் 6 மந்த் ஆயிருக்கு. அதனால எக்கச்சக்க டிப்ரெஷன்ல வந்து இருந்தேன். யாருக்கிட்டையும் பேச முடியாது, எந்த விஷயத்தையும் ஷேர் பண்றது, யார் இருப்பாங்க, யார் நம்ம கிட்ட பேசுவாங்க, யாராவது பேச மாட்டாங்களா அப்படின்னு. இவன் வந்து ஃபீட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு பாத்ரூம் போகணும்னா கூட இவனை தூக்கி வச்சுட்டு தான் பாத்ரூம்க்கே வந்து போகணும். விட்டுட்டு போயிட்டேன்னா அழுவான், குளிக்க முடியாது சரியா. இந்த மாதிரி எக்கச்சக்க ப்ராப்ளம் இருந்துச்சு எனக்கு. பட் இந்த 21 நாள் வந்து பாத்தீங்கன்னா என்னோட லைஃப்ல இது எல்லாமே அப்படியே ஒரு மாதிரி ஸ்மூத்தா போக ஆரம்பிச்சுது. அப்பதான் யோசிக்க ஆரம்பிச்சேன் இது நல்லா இருக்கு அப்படின்ட்டு. ஆனா அப்பயுமே டெய்லி காலைல எந்திரிக்கும் போது வந்து தோணும், என்னடா இது லைஃப், காலைல எந்திரிக்கிறோம், இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற மைண்ட் செட் மட்டும் எனக்கு இருந்துகிட்டே தான் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நடக்குமா நடக்காதா அப்படின்ற நம்பிக்கையை தாண்டி இதெல்லாம் வந்து எனக்கு புதுசா இருந்துச்சு. நம்ம கிட்ட கடவுள் வந்து நம்ம ஒரு விஷயத்த அவர்கிட்ட சொல்லும் போது அவர் வந்து திரும்ப நமக்கு பதில்லாம் சொல்ல மாட்டாரு. ஆனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சேன். நம்ம சொல்ற கஷ்டத்தை, கவலைய, சந்தோஷத்தை கேட்டுப்பாரு, ஆனா வந்து அதை வந்து யார்கிட்டயும் சொல்ல மாட்டாரு அப்படின்றத ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சேன். நம்ம ஏன் அடுத்தவங்க கிட்ட சொல்லணும், இவர்கிட்ட சொல்லிட்டு உட்காரும்போது ஒரு அந்த அந்த கஷ்டம், கவலை எல்லாமே மொத்தமா போன மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு. அந்த டைம் நான் ரொம்ப ஃப்ரீயா, ரொம்ப என்னோட மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸா வந்து இருக்க ஆரம்பிச்சுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்க ஆரம்பிச்சுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த 21 டேஸ் வந்து அந்த 21வது நாள் கூட விளக்கு வச்சுட்டு சொல்றேன், நான் 21 நாள் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். ஆனா நான் வந்து என் லைஃப்ல ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்டிருந்தேன்ல, அதுல வந்து இவ்வளவு கூட சேஞ்சஸ் என் லைஃப்ல நீ நடத்தியே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சாமியை திட்டிட்டு தான் வந்து விளக்கே வந்து ஏத்தி முடிச்சேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த 21 நாள்ல நான் ஒரு விஷயம் வேண்டி இருந்தேன்ல, அந்த வேண்டுதலுக்கான விஷயங்கள் வந்து நான் ப்ராசஸ் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டேன். அதையுமே சொன்னேன், நான் வந்து ஒரு விஷயம் உங்ககிட்ட வேண்டி இருந்தேன், அதுக்கான முயற்சி நான் பண்ணல அப்படின்னா நீ எனக்கு அது கொடுக்காம போயிட்டு அப்படின்னா கூட எனக்கு ஒண்ணுமே தெரிஞ்சிருக்காது. பட் நான் 21 நாள் பண்ணி முடிச்சிட்டேன், ஆனா நீ எனக்கு இது வரைக்கும் அதுல இவ்வளோ சேஞ்சஸ் கூட நீ கொடுக்கவே இல்லை. இருந்தாலும் என் லைஃப்ல நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, அதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு 21வது நாள் விளக்கு வந்து ஏத்தி முடிச்சேன். விளக்கு ஏத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன். ஒரு 5 டேஸ் வந்து 5 டேஸா ஒரு 1 வீக் இருக்கும்னு நினைக்கிறேன். 1 வீக் வந்து அப்படியே வந்து விட்டாச்சு. நான் விளக்கேத்ததை பத்தி யோசிக்கல. மறுபடியும் தூங்கினா போதும் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் வந்து எனக்கு வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் ஏன்னா நமக்கு வந்து இது டார்கெட் மாதிரி தானே, இந்த 21 நாள் பண்ணோம்னா 21 நாள் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம விரதம்லாம் இருக்கோம்ல அந்த மாதிரி தானே, அதனால முடிச்சாச்சு. சரி பரவாயில்ல கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், தூங்கிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட் தான் வந்து இருந்துச்சு. பட் ஒரு 7 டேஸ் கழிச்சு என்னோட லைஃப்ல நடந்த மிராக்கிள் வந்து சத்தியமா என்னால சொல்லவே முடியாது, எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. நான் என்ன விஷயம் கேட்டேனோ அது அப்படியே வந்து நடந்துச்சு. அப்போதான் யோசிச்சேன், ஓ அப்போ இது உண்மைதான், நம்ம ஒரு வேலை செய்யறோம், அது உண்மையா செய்யறோம், அதுவும் இந்த டைம்ல கடவுள்கிட்ட கேட்கும் போது அதுக்கான விஷயத்த வந்து கொடுக்குறாரு அப்படின்றது என்னோட 4 வருஷம் உழைப்பு. ஆக்சுவலா அதுக்கான பலன் எனக்கு ஒரு நாள் கூட கிடைச்சதே கிடையாது. 4 வருஷமா நான் அதுக்காக நிறைய போராடி இருக்கேன், நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கேன். பட் எனக்கான அதுக்கான ஒரு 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 சின்ன பர்சன்டேஜ் கூட எனக்கு கிடைச்சதே வந்து கிடையாது. அதை நினைச்சு நான் நிறைய நாள் வந்து அழுதுருக்கேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த 21 நாள் என் லைஃப்ல மிராக்கிள்னா மிராக்கிள். அப்படி ஏங்க நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க லைஃப்ல ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது, அது நடக்கவே இல்லை. பட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 21 நாள் நீங்க ஒரு விஷயம் பண்றீங்க, அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்க பண்ற கேட்ட விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகுது. உங்க கண்ணு முன்னாடியே இப்படி இருந்தது இப்படி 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 இன்க்ரீஸ் ஆயிட்டே போகுது அப்படின்னும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? என்னாலலாம் சத்தியமா நம்பவே முடியல. அதுக்கப்புறம் அந்த என்னோட லைஃப்ல அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அடுத்தடுத்த ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் கண்டினியூஸா. ஏன்னா நம்ம கேட்குற விஷயம் நடக்குது, யார் பண்ணுவா? நான் அதுக்கான எஃபர்ட்டுமே வந்து நிறைய வந்து போட்டேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங்ல ஆரம்பிக்கும் போது பேசிக்கா தான் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சேன். பட் அதுக்கான பலன் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னும் போது ஓகே, அப்போ நம்ம உழைச்சோம் அப்படின்னா அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும். இவ்வளோ நாளுமே நான் உழைச்சேன், அதுக்கான எஃபர்ட் வந்து நான் நிறைய போட்டேன். பட் அதுக்கான பலன் கிடைச்சதான்னு கேட்டீங்கன்னா இல்லை. 4 வருஷமா அதுக்கான பலன் கிடைக்கவே இல்லை. அதனால அந்த 21 நாள் என்னோட லைஃப்ல பெரிய மிராக்கிள் வந்து நடந்துச்சு. இப்படிதான் வந்து நான் காலையில வந்து எந்திரிக்க வந்து ஆரம்பிச்சேன். மேபி யாராவது காலைல எந்திரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு வீட்டுல பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் இதை வந்து ஷேர் பண்ணேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா இல்லையான்றதை மறக்காம சொல்லுங்க. அதே மாதிரி அக்கா உங்க லைஃப்ல என்ன விஷயம் நடந்துச்சு அப்படின்னு மேபி பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்குலாம் வந்து தெரிஞ்சிருக்கும். புது சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அதையுமே ஒரு லாங் வீடியோவா கண்டிப்பா ஷேர் பண்றேன். அது எப்படி நடந்துச்சு, எத்தனை நாள்ல நடந்துச்சுன்னு சொன்னேன். பட் அது என்ன மாதிரி க்ரோத் எல்லாம் கொடுத்துச்சு, இப்போ நான் எப்படி இருக்கேன் அப்படின்றதையுமே வந்து அந்த வீடியோல கண்டிப்பா ஷேர் பண்றேன். நாளைக்கு வந்து லாங் வீடியோ போட முடியாது, ஷார்ட்ஸுமே வந்து வராது. நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அதனால வந்து நாளைக்கு ஃபுல் டே எந்த வீடியோஸுமே நம்ம சேனல்ல வந்து வராது. சாட்டர்டே அன்னைக்கு நீங்க கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நான் என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜையோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்ன மிராக்கெல்லாம் நடந்துச்சுன்னு கண்டிப்பா ஷேர் பண்றேன். Thank you so much. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனல்ல யாராவது புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு இந்த விஷயம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சுன்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.